லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே சம்சாரபோகி சந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமஹா. நாம் இன்று சரித்திர புகழ்பெற்ற ஒரு இடத்தில் இருக்கிறோம். இவ்விடம் மதுரைக்கு அருகிலே ஒத்தக்கடை, அதிலிருந்து திருச்சி போகும் மார்க்கத்தில் வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு அடுத்தாற் போலே ஆனைமலையின் அடிவாரத்திலே ஆனைமலை கொடிக்குளம் என்கிற கிராமம். இதற்கு பழங்காலத்தில் ஜோதிஷ்குடி என்று பெயர். இந்த சிறு கிராமத்திலே இயற்கை எழில் கொஞ்சுகிறது. இப்போது நாம் பார்க்கும் தாமரை மலர்களோடு கூடின பொய்கை, பின்புலத்திலே இருக்கும் ஆனைமலை, இதற்கு நடுவில் இருந்து கொண்டிருக்கிறோம். இவ்விடத்துக்குண்டான பெருமையை தெரிவிக்கிறேன். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணில் வடக்கிலிருந்து துருஷ்கர்கள் தெற்கு நோக்கி படையெடுத்தார்கள். அப்போது ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாள் திருக்கோயிலையும் படையெடுத்தார்கள். பெருமாளை காப்பாற்ற வேண்டும், அந்த திவ்யதேசத்தை காக்க வேண்டும்ங்கிற ஆசையோட பிள்ளை லோகாச்சாரியர் என்னும் மகாத்மா பெருமாளை ஒரு சிறு பல்லக்கிலே எழுந்துருள பண்ணி கொண்டு ஊரை விட்டு வெளியேறி தெற்கு நோக்கி வந்தார். ஒரு பக்கத்தில் கள்ளர்கள் பயம், மற்றொரு பக்கத்தில் படையெடுப்பு பீதி. இந்த ரெண்டிலிருந்தும் திருவரங்கநாதன் நம்பெருமாள் உற்சவமூர்த்தியை காத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக இதோ மதுரைக்கு பக்கத்திலே ஒரு பக்கம் திருமாலிருஞ்சோலை, மற்றொரு பக்கம் நரசிங்கம், இன்னொரு பக்கத்தில் திருமோகூர். இந்த இடம் யாருக்கும் கண்ணில் பட முடியாத இடம். ஆகையாலே இங்கே ஒரு மலைக்குகையை தேர்ந்தெடுத்து இதற்குள்ளே நம்பெருமாளை வைத்துக் கொண்டு பாதுகாத்து கொண்டே இருந்தார்கள். இதெல்லாம் நடந்தது சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளாக. பிள்ளை லோகாச்சாரியர் தன்னுடைய அடியார்களோட இங்கிருந்து கொண்டே நம்பெருமாளை காத்து கொண்டு வந்தார். ஆனால் அப்போதே அவருக்கு வயதாகிவிட்டது. ஆகையாலே உடம்பிலே நோவு கண்டு போய் இந்த இடத்திலேயே தன் உயிரை துறந்தார், பரமபதித்தார். பெரியோர்கள் பரமபதித்த இடத்துக்கு திருவரசு என்று கட்டி அமைப்பார்கள். இப்போது இந்த பிள்ளை லோகாச்சாரியர் பரமபத இடத்திலே ஒரு சிறு விமானத்தோட திருவரசு கட்டி அவருடைய உருவத்தையும் பிரதிஷ்டை செய்வதற்குத்தான் சம்பிரோக்ஷணம் குடமுழுக்கு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இவ்விடத்தில் வேதநாராயண பெருமாள் சேவை சாதிக்கிறார். ஆதி காலத்திலே பிரம்மாவுக்கு வேதங்களையெல்லாம் கொடுத்தவன் எம்பெருமான். அவன் இங்கு வேதநாராயணனாக இருக்கிறான். அருகிலே நம்பெருமாள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குகை, இன்னொரு பக்கத்திலே பிள்ளை லோகாச்சாரியருடைய திருவரசு, இது இத்தனைக்கும் நடுவே இருந்து கொண்டுதான் இப்போது நாம் கீதையினுடைய அடுத்த முக்கியமான ஸ்லோகத்தின் அர்த்தத்தை பார்க்க போகிறோம். பிள்ளை லோகாச்சாரியருக்கும் கீதைக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு உண்டு. அதாவது சம்ஸ்கிருதத்தில் பல பல நூல்களெல்லாம் உள்ளன. ஓம் நமோ நாராயணாயங்கிற திருமந்திரம், அதே போல துவய மகாமந்திரம், சர்வதர்மான் பரித்யஜ்யான்னு கீதையினுடைய கடைசியில் இருக்கக்கூடிய சரமஸ்லோகம், இப்படி எல்லாமே வடமொழியில் உள்ளது. அது அத்தனுடைய ஆழ் கருத்துக்களையும் உட்பொருள்களையும் பிள்ளை லோகாச்சாரியர் தான் பதினெட்டு ரகசிய கிரந்தங்களாக தமிழிலேயே எழுதி வைத்தார். அதனால் அவரை பத்தி சொல்றது உண்டு, முத்தி நெறி மறைத்தமிழால் மொழிந்தருள்வோன் வாழியே. முக்தி நெறியாகிற திருமந்திரந்தயம் சரமஸ்லோகம், அதாவது கீதையினுடைய கடைசி ஸ்லோகமான சர்வதர்மான் பரித்யஜ, அதை எத்தனை கருத்துக்களோட கண்ணன் சொல்லியிருப்பனோ அதெல்லாத்தையும் சேர்த்து பிள்ளை லோகாச்சாரியர் தன்னுடைய நூல்களிலே எழுதி வைத்தார். அந்த மகாச்சாரியர் இட்ட அருளாலேதான் இன்று அந்த அர்த்தங்களையே நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போய் நாம பெருமாளை சேவிக்கிறோம்னு சொன்னால் அவர்தான் காத்து கொடுத்தவர். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுலே பெருமாள் வெளியில வந்தார். ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்றில் தான் திரும்ப உள்ளே சென்றார். ஆக நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் நம்பெருமாள் தன் ஊரை விட்டு வெளியே காட்டிலே அலைந்தார். ராமனும் வனவாசம் சென்றான். ராமனை போன்ற நம் பெருமாளும் வனவாசமாகத்தான் இந்த எல்லா இடத்துக்கும் சென்றார். அதனாலே எப்போதும் நான் பிள்ளை லோகாச்சாரியரிடத்தே நன்றியோடு இருக்க வேண்டும். பெருமாளை காத்து கொடுத்தார். காக்கும் பணியில் தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணினார் என்பது அந்த மகாச்சாரியருக்கே உண்டான ஏற்றம். அந்த இடத்துல இருந்து கொண்டு இனி நாம முக்கியமான அடுத்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். கீதையில் இரண்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம். கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஹேதுர் பூஹு மா தே சங்கஹ அஸ்து அகர்மணி. உன்னுடைய கடமையைச் செய்வாய், கர்மாவைச் செய்வாய், வேறு பயனை ஆசைப்படாதே என்று கண்ணன் நமக்கு உரைக்கிறான். இந்த ஸ்லோகம் கேட்பதற்கு மிக இனிதாக இருக்கும், ஆனால் நடைமுறைப்படுத்துவதற்கு மிக்க கடினமாகத்தான் இருக்கும். கண்ணன் ஏன் இதை சொன்னான், கீழே இருக்கிற ஸ்லோகத்துக்கும் இந்த ஸ்லோகத்துக்கும் உண்டான தொடர்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கீழே நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தாலே வேதத்திலே சொன்ன எல்லாவற்றையும் நீ எடுத்துக்கொள்ள முடியாது அர்ஜுனா.
ஏனெனில் வேதத்தில் சத்துவகுணம் படைத்தவர், ரஜோகுணம் படைத்தவர், தமோகுணம் படைத்தவர் என்கிற எல்லாருக்காகவும் நான் சொல்லி இருக்கிறேன். இதுக்கு ஒரு உதாரணத்தையும் கண்ணன் தெரிவித்தான். யாவானர்த்த உதபானே சர்வதா சம்ப்ளுதோதகே தாவான் சர்வேஷு வேதேஷு பிராமணஸ்ய விஜானதா. எத்தனைதான் காவிரியில தண்ணீர் ஓடினாலும் என் தொண்டையில எவ்வளவு தாகம் இருக்கிறதோ, என் கை எவ்வளவு தண்ணீர் கொள்ளுமோ அதைத்தானே நான் பருக முடியும். எனக்கு வேண்டியவற்றைத்தானே நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையால் அர்ஜுனா, நீ சத்துவகுணத்திலே நிற்க வேண்டும், ரஜோகுண தமோகுணத்தில் நிற்காதே. நிஸ்திரைகுண்யோ பவ அர்ஜுனான்னு கீழே தெரிவித்தான். சத்துவகுணத்தை வளர்த்துக்கொள்னு சொன்னான். ஆகையாலே வேதத்துல எல்லாருக்காகவும் சொல்லப்பட்டிருக்கும், நீ எடுத்துக்கொள்ள வேண்டியதை மட்டும் எடுத்துக்கொள்ளுவாய் என்று நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறாவது ஸ்லோகத்துல கண்ணன் சொன்னார். இந்த ஸ்லோகங்களை கேட்ட உடனே அர்ஜுனனுக்கு வேறு மாதிரி ஒரு சந்தேகம் எழும்பி விட்டது. அப்ப வேதத்துல சொல்லப்பட்ட சிலதை கைவிட்டு விடுன்னு என்னை பார்த்து சொல்லுகிறாய் அல்லவா? அப்ப எதை வேணா நான் கைவிடலாமே. ஒரு புஸ்தகத்துல ஒண்ணு எழுதியிருந்தா அதை மொத்தத்தையும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டா வம்பே இல்லை, அதை படிச்சுட்டு மொத்தத்தையும் பண்ணிடுவோம். ஆனா இதுல சொன்னது சிலதெல்லாம் உனக்காக இல்லை, அதை நீ பண்ண வேண்டாம், வேறு சிலதை மட்டும் எடுத்துக்கொண்டு செய்யுன்னு சொன்னால் அப்ப மனிதனுக்கு உடனே ஒரு ஆராய்ச்சி வந்துடும். ஏன் நானா எதை வேணா தேர்ந்தெடுத்து பண்ணிக்கலாமே, நானா எதை வேணா தேர்ந்தெடுத்து விட்டுடலாமே, எத்த விடுவது எத்த பற்றுவதுங்கிற வேறுபாடு இல்லாத போயிடும் இல்லையோ. அதனால கண்ணன் இப்போ வேதத்திலிருந்து உனக்குன்னு இல்லாததை விட்டுடுன்னு சொன்னால் அப்ப நித்தியம் நாம பண்ண வேண்டிய கர்மாக்கள் ரொம்ப சாதாரண கர்மாவிலேருந்து எடுத்துப்போம். உண்மை பேசுதல், பொய் பேசாமல் இருத்தல், திருடாமல் இருத்தல், இவைகளும் வேதத்துலதான் சொல்லப்பட்டிருக்கு. சத்தியம் வத, தர்மஞ்சர, ஆச்சாரிய தேவோ பவ, மாதிரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, இதெல்லாமும் வேதத்துலதான் இருக்கு. நீயோ வேதத்துல சொன்னத்தை சிலதை விட்டுடலாம்னு சொன்ன, அப்ப நான் இந்த அடிப்படை தர்மங்களை கூட விட்டு விடலாமா? வேதத்தில் சொன்ன எத்தை விட வேண்டும், எதை விட்டு விடுவது கூடாது என்கிற சந்தேகம் ஏற்பட்டது. நித்திய கர்மாவை விட்டுட முடியுமா? இப்ப பெருமாளுக்கு நித்தியப்படி பூஜை பண்ணணும், அந்த கர்மாவை விட்டுடலாமா? அதுவும் வேதம் தான் சொல்லித்து. ஆகையாலே எதை விட வேண்டும் எதை பற்ற வேண்டும் என்கிற வேறுபாடே இல்லாமல் போகும். மேலும் நான் ஏதோ ஒரு கர்மாவை பண்ணுகிறேன் என்னால் எதற்காக பண்ணுகிறேன், எந்த பயனுக்காக பண்ணுகிறேங்கிற கேள்வி உள்ளத்துல எப்பவும் நெருடின்று கொள்ளும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் கண்ணன் பதில் தெரிவிக்கிறான். கர்மணி ஏவ தே அதிகாரஹா, உன்னுடைய கடமையை கர்மாவை செய்வதிலேயே, கர்மணி கடமையை செய்வதிலே, கர்மண்யேவ கடமையை செய்வதிலே மட்டுமே, தே உனக்கு, அதிகாரஹா உனக்கு அதிகாரம் இருக்கிறது.
இதை செய்யறதுலதான் உனக்கு அதிகாரம் அப்படின்னு சொன்னாலே ஏதோன்னு இல்லைன்னு விளக்குகிறான்ங்கிறத சட்டுன்னு புரிஞ்சு விடுவோம். அதைத்தான் அடுத்த பாதத்தாலே சொல்லுகிறான். மா பலேஷு கதாச்சன, இந்த கர்மாவின் பலத்தில் உனக்கு அதிகாரம் இல்லை. பலன்னா பயன். நாம் ஏதோ ஒரு செயல் செய்யறோம், இந்த செயலுக்கு ஒரு பயனை எதிர்பார்க்கிறோம், அந்த பயனில் உனக்கு அதிகாரம் இல்லை. செயலை செய்வதிலேதான் உனக்கு அதிகாரமே தவிர அதன் பயனில் விருப்பம் வைக்காதே, அதில் உனக்கு அதிகாரம் இல்லை. ஆ கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன, எப்போதும் கண்ட கண்ட பலத்தில் கண் வைக்காதே. பலேஷு பலன்களில், பயன்களில்னு பகுவச்சனம். பகுவச்சனம்ங்கிறது பன்மை. ஏன்னா எத்தனையோ பயன்களை கேண்டு நாம உலகத்துல ஓடிட்டு இருக்கோம் இல்லையோ, அதுல எல்லாம் உனக்கு அதிகாரம் இல்லை. கர்மணியேவ அதிகாரஸ்தே, உன் கடமையை செய்வதிலேதான் உனக்கு அதிகாரம். மா பலேஷு கதாச்சன மேலே மா கர்ம பல ஹேது பூஹு, கர்ம பல ஹேது, கர்மா செயல், கர்ம பல செயல்பாட்டினுடைய பயன், ஹேது அந்த பயனுக்கு நீ காரணமாக மாபூஹு ஆகாதே. ஒரு செயலை செய்கிறாய், அதற்கு ஒரு பயன் இருக்கிறது, அந்த பயனுக்கு நீ காரணமாக இருக்காதே. திரும்ப விளக்கி சொல்றேன், முதல்ல விஷயத்தை மட்டும் புரிஞ்சுப்போம். அது விளக்கினாத்தான் கண்ணன் என்ன சொல்ல வருகிறான்னு தெரிஞ்சுக்க முடியும். மா கர்ம பல ஹேது பூஹு மா தே சங்கஹா அஸ்து அகர்மணி, தே உனக்கு, அகர்மணி செயலின்மை, செயல் மாண்டு போதல், ஒன்றுமே செய்யாமல் இருத்தல், அதோடு சம்பந்தம் ஏற்படவே கூடாது. மா தே சங்கஹா அஸ்து, சங்கஹா மாஸ்து, சங்கஹா பற்றுதல், மா அஸ்து இருப்பக்கூடாது. அதாவது செயலில்லாமலும் போயிடாதே, செயலை மட்டும் செய், பயனில் ஆசை வைக்காது, அந்த பயனுக்கு காரணமாக நீ ஆகாது. ஆனால் செயலில்லாம இருந்துடான்னு நினைக்காதே, கண்டிப்பா எல்லா செயல்களையும் செய்துதான் தீர வேண்டும். கடமையிலிருந்து குறைந்து விட முடியாது, தவறிவிட முடியாது. நீதான் அர்ஜுனா கடமை ஆற்ற வேண்டும். ஆனால் அந்த கடமைக்குண்டான பயனில் ஆசை வைக்காமல் செய்வாய். இப்ப இந்த நாலு பாதத்தினுடைய அர்த்தத்தையும் சேர்த்து பார்ப்போம். தனித்தனியா நாலு பாதம் சொல்லியிருக்கேன். கடமையை செய்வதிலேதான் உனக்கு அதிகாரம், பயனை ஆசைப்படுவதில் உனக்கு அதிகாரம் இல்லை. அதே போல இன்னென்ன பயனுக்கு நீ காரணமாக ஆகிவிடாதே, அதற்குன்னு செய்யாமையோட தொடர்பு வைத்துக் கொள்ளாதே. கண்ணன் இதை அடுத்தடுத்து ஏன் சொல்றான்னு பார்ப்போம். கர்மண்யேவாதிகாரஸ்தே, கர்மாவை செய்வதிலே தான் உனக்கு அதிகாரம். யார் எந்த கர்மாவை செய்தாலும் அதற்கு உடனே ஒரு பலத்தை எதிர்பார்ப்பார்கள். இப்ப நான் இந்த இடத்துல நின்று சொல்லிட்டு இருக்கேன், பலத்தை எதிர்பார்க்காமலா? நீங்கள் எல்லாரும் பார்ப்பீர்கள்ங்கிற பயனை எதிர்பார்த்து தானே நான் நின்று சொல்லிட்டு இருக்கேன். நீங்க ஆறரை மணி ஆனா தூர்தர்சனத்தை போடுறீர்கள்.
இதை திருகிறமே, இந்த பட்டனை திருகிறதுனால பயனே எதிர்பார்க்காமலா உடனே கீதை வரும், கால் மணி நேரம் கேட்கலாம். எந்த ஒரு சிறு செயலிலிருந்து தொடங்கி பெரிய செயல் வரை ஒரு பயனை எதிர்பார்த்து தான் நாம் செய்கிறோம். ஆனால் இந்த இயல்புக்கு நேர் எதிர்த்து பேசுகிறான் கண்ணன். கடமையை செய்வதிலேதான் உனக்கு அதிகாரம், கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு, மற்ற பயன்களில் ஆசை வைக்காதே. யார் ஒரு பைத்தியமாகவே இருந்தாலும், புத்தி சுவாதீனம் இல்லாதவராக இருந்தாலும், மந்தனாக இருந்தால் கூட ஒரு பயனை எதிர்பார்க்காமல் கைகால கூட அசைக்க மாட்டோம். ஒரு கல்லை தூக்கி இப்படி போடுனா கூட பயனை எதிர்பார்த்து தான் போடுவோம். ஆனா கண்ணன் என்ன இப்படி சொல்றாரு, பயன்ல ஆசையே வைக்காதே என்று சொன்னால் இதுக்கு ஒரு முக்கியமான நோக்குண்டு. எந்த பயனிலேயும் ஆசை வைக்காதேன்னு கண்ணன் சொல்லவில்லை. கீழே இருக்கிற ஸ்லோகத்தோடு இதன் அர்த்தத்தை நாம சேர்த்து பார்க்கணும். உன்னுடைய ஆத்மாவை உணர்ந்து கொண்டு ஆத்ம சாட்சா்காரம் பெற்று அதன் மூலம் பரமாத்மாவை அடையப் போகிறாயே, அந்த பலனை தவிர மற்ற எந்த பலனிலேயும் ஆசை வைக்காதே. பலனிலேயே ஆசை வைக்காதேன்னு கண்ணன் இங்கு சொல்ல வரலை. உயர்ந்த பலனாக பரமாத்மாவை அடைவதை தவிர மற்ற தாழ்ந்த பலன்களிலே எல்லாம் ஆசை வைக்காதே. ஆ கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஹேது பூஹு, இந்த கர்மாவின் பலனுக்கு நீ காரணமாக ஆகாதே. அப்படின்னா இப்படி ஒரு சந்தேகம் வரும். இன்ன செயலை செய்யறேன், இதனால எனக்கு ஒரு பலன் ஏற்படுறது, அந்த பலன் கிடைக்கணும்னா நான் தானே செய்தாக வேண்டும். பலனை வேணா வேண்டான்னு நான் நினைச்சுக்கலாமே தவிர, ஆனா நான் செய்தாத்தானே எனக்கு அந்த பலன் கிடைக்கும். ஒரு ஆட்டம் ஆடுறோம், ஆட்டத்தினுடைய வெற்றி தோல்களை பத்தி கவலைப்படாதுன்னு ஒருத்தர் சொன்னார். அப்ப நான் செய்யறதா வேண்டாமாங்கிற சந்தேகம் வந்துடும் இல்லையோ? இப்ப கண்ணன் அதை பின்பகுதியாலே வில விளக்கி கொடுக்கிறான். மா கர்மபல ஹேது பூஹு, நீ அந்த பலனுக்கு காரணமாக ஆகாது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த பலனுக்கு நான் காரணம் அல்லன், இதை நான் செய்யவில்லை என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். செய்யாமல் இருக்கக்கூடாது. இதை நான் செய்யவில்லைன்னு நினைத்துக் கொள்ள வேண்டும். பலன் கிடைக்கத்தான் கிடைக்கும், ஆனா அந்த பலனில் ஆசை வைத்து நான் செய்யவில்லைன்னு நினைத்துக் கொள்ள வேண்டும். செய்யாமலே இருக்கக்கூடாது, செய்ய வேண்டும். ஆனா இந்த செயலுக்கு தாழ்ந்த பலனுக்காகங்கிற எண்ணம் கூடாது, உயர்ந்த பலனுக்காகத்தான் செய்ய வேண்டும். நான் இந்த பயனுக்கு காரணமாக இருந்தேங்கிற நினைவும் கூடாது. கடைசி அர்ஜுனன் கேட்டான், ஆக மொத்தத்துல நான் தான் செய்யணும்னு சொல்லுகிறாய், ஆனா பயனுக்காக செய்யக்கூடாதுன்னு சொல்லுகிறாய், இது இத்தனை கஷ்டப்படுறதை விட செய்யாமலே இருந்துடுறேனே.